Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு 103 புள்ளிகள் வந்து அதிகரித்து 26,013 க்ளோஸ் வச்சிருக்கு. 26,000க்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும். இப்போ இதனுடைய கண்டினியூட்டி அடுத்தது அதனுடைய ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குமா? அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும்? நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரியில் நிஃப்டியினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, இன்ட்ராடேவுக்கான பையவோ செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்னைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் வந்து ஒரு 50 பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆன market ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,906 டே லோ, திரும்ப 980 வரைக்கும் போயிட்டு திரும்ப இந்த 940 உடச்சி கீழே 910 வரைக்கும் வந்து திரும்ப ஒன்ஸ் திரும்ப இந்த 940 பிரேக் பண்ணது market திரும்ப 940 கீழே வரவே இல்லை, 26,020 வரைக்கும் மேலே போயிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது இந்த 940க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம பையிங்கன்னு சொல்லியிருந்தோம். மேலேருந்து கீழே வந்துட்டு திரும்ப மேலே போகும்போது நம்ம பை எடுக்க சொன்னோம். ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங்கிலிருந்து நாளைக்கான market இல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன், அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 26,040 ஒன்று, அடுத்தது 26,080 ஒன்று, அடுத்தது 26,120 ஒன்று. இது வந்து அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதே மாதிரி நாளைக்கு market இல் சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே நம்ம எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 25,950 இது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,880 இது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா 25,850 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்குமே வீக்லி எக்ஸ்பைரி அதனுடைய பை அபவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் இந்த 940 கீழே வந்து மேலே போனது திரும்ப அந்த லெவல்ஸ் வரவே இல்லை. திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு 21,000க்கு மேலே தான் க்ளோஸ் வச்சுருக்கு.
இதனுடைய க்ளோசிங், அதாவது நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரி வந்து 26,000க்கு மேலே வந்து க்ளோஸ் வைக்குமா அப்படிங்கிறதா இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறி. அதாவது market நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த 26,000 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட். அதாவது இந்த 26,000க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில், ஓப்பன் ஆகி மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் கீழே வந்துட்டு இந்த சப்போர்ட் ஜோனில் நம்ம கொடுத்த சப்போர்ட் 950 சப்போர்ட் எடுத்து market திரும்ப மேலே போகும் பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துட்டு 950 சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த லெவல் 26,000 மேலே உடச்சி மேலே போச்சு அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது 120 வரைக்கும் போகும். 26,120 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ், இந்த லெவல் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி மேபி market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப ஒரு ஷார்ட் கவர் வந்துச்சுன்னா நல்லாவே பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த 26,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட். இதுக்கு மேலேயே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இது கீழே market உடச்சி திரும்ப மேலே போயிட்டு இதை இந்த லெவலை பிரேக் பண்ண முடியாமல் கீழே வருங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப் அப் கொடுத்து இந்த லெவலை உடச்சிட்டு கீழே வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகி இந்த லெவலை பிரேக் பண்ணி மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை கன்சிடர் பண்ணணும். அதேமாதிரி கீழே வந்த market திரும்ப இந்த 26,000 மேலே போக முடியாமல் திரும்ப கீழே வரும்பொழுது நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.